ஊட்டியில் நடந்த சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் தாம்பரத்தை சேர்ந்த மாணவர்கள் பத்து தங்கக் கோப்பைகள் உட்பட பதினான்கு கோப்பைகளை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளனர். ஊட்டியில் ஒகினாவா கோஜி ரியோ சார்பில் இரண்டாம் ஆண்டு சர்வதேச அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் இந்தியா, மலேசியா, ஸ்ரீலங்கா, நேபாளம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் தாம்பரம் கிக்ஸ் அண்ட் பஞ்சஸ் கராத்தே பயிற்சி மையத்தை சேர்ந்த என் ஜி கார்த்திகேயன் மற்றும் சென்சாய் மிருதுளா தலைமையில் பதினான்கு மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் சஞ்சய் ஷிவ், சைலேஷ், லிமர் ராகவ், நிவேதியன், ஜஸ்விதா, ஆரோக் ஜெயின், ஹரி நிக்லேஷ், வைபவ், முர்ஷிதா, சாய்சரண் ஆகியோர் தங்கக்கோப்பையும், ரோஷன், கரண், வித்திஷா ஜெயின், வைஷாலி ஆகியோர் வெள்ளிக் கோப்பைகளையும் வென்று சாதனை படைத்தனர். மொத்தம் பதினான்கு மாணவர்கள் தங்கக் கோப்பைகளும் நான்கு வெள்ளிக் கோப்பைகளும் வென்று சென்னை திரும்பினர். பதக்கம் வென்ற மாணவர்களுக்கு சென்னை தாம்பரம் kicks and punches karate பயிற்சி மையத்தில் நடந்த பாராட்டு விழாவில் பயிற்சி மையத்தின் இயக்குனர் என் ஜி வனிதா கார்த்திகேயன் பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் கிக்ஸ் அண்ட் பஞ்சஸ் கராத்தே பயிற்சி மையத்தின் நிறுவனர் என் ஜி கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, சென்னை போன்ற பெருநகரங்களில் பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்வதால் குழந்தைகள் தனிமையில் வளர்ப்பதால் குழந்தைகள் சமூகத்தில் நடக்கும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறுகின்றனர். எனவே கராத்தே உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை கட்டாயம் மாணவர்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் எதையும் சமாளிக்கும் திறனை பெற்றுவிடுவார்கள் என தெரிவித்தார்.
வருஷமாக கிக்ஸ் அண்ட் பஞ்சஸ் ஷிட்டோரியா கராத்தே ஸ்கூலில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் இப்போ நடந்த ஊட்டி சாம் கராத்தே சாம்பியன்ஷிப்பில் நான் கோல்டு வின் பண்ணியிருக்கேன். இந்த பெருமை என் நாட்டுக்கும் எங்கள் சென்சாய்க்கும் சேரணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரிகார்ட்ஸ் எல்லாமே நான் செ- செ- ரென்சி கார்த்திகேயனுக்கும் மற்றும் அஹ், ரென்சி வனிதா சென்சாய்க்கும் நான் தாழ்மையோட நன்றி கேட்டுக்கிறேன் மற்றும் சென்சாய் மிருதுளா. நன்றி, வணக்கம்.
I am
எங்க போறீங்க, என்ன பண்ணலாம்?
I am Sanjay Shiv. I am studying in San Academy. I I go I won gold medal. Thank you.